பரமாத்மாவே இந்த பிரபஞ்சமாகி மூன்று காலங்களுக்கும் மூன்று குணங்களுக்கும் காரணமாகி படைத்தல், காத்தல், அழித்தல் என்னும் முத்தொழில்களுக்கும் காரணமாகி இருக்கிறார். குருவாக தோன்றிய பரமாத்மாவுக்கு வந்தனம். ஓம். ஸ்ரீலஸ்ரீ பரமஹம்ச ஓங்கார சுவாமி அவர்கள் நம் தமிழ்நாட்டில் திருத்தணிக்கு அருகே உள்ள திருக்கண்டிகை என்ற கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திரு அஸ்தி வெங்கடராஜு, திருமதி அஸ்தி சுப்பம்மா என்ற புனித தம்பதியரின் இரண்டாவது மகனாக அவதரித்தார்கள். இந்த உலகிற்கே பொதுநெறியாய் விளங்கும் ஞானோதய ஆலயத்தை ஸ்தாபித்து உலக பொது சமய சங்கத்தை நிறுவி உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாய் விளங்கும் ஒளி நெறியை இறையருளால் தந்தருளி இங்கேயே ஜீவசமாதி கொண்டு வீற்றிருந்து நாடி வரும் அன்பர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள்.